ரீசெண்டாக ஒரு வீடியோவில் ஒரு பாயாசம் ரெசிபி பார்த்தேங்க. அதை பார்த்த உடனேயே செய்யணும் போல் ரொம்ப டெம்டாச்சு. Mukkani payasam தாங்க செய்ய போகிறோம். நான் இது வந்துட்டு என்னோட ஸ்டைலில் எங்கள் வீட்டில் எப்படி செய்தால் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருக்கேன். பாயாசத்தில் என்ன நட்ஸ் எல்லாம் உங்களுக்கு போடணும்னு தோணுதோ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு முக்கனிகள்னால் மா, பலா, வாழை இந்த மூணுமே வேணும். இதில் வந்துட்டு மாம்பழம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. வாழைப்பழம் அப்புறம் பலாப்பழம் ரெண்டுமே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்தீங்கன்னா சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இனிமேல் ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. இந்த பால் வந்துட்டு நல்லா வற்றி வரணும். 3/4 லிட்டர் பால் எடுத்திருக்கீங்கன்னா அது ஒரு அரை லிட்டராட்டு வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கோங்க. பால் நல்லா வற்றி வந்த அப்புறமா இது கூடால நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸுமே சேர்த்துடலாம். நான் வந்து நிறையா நட்ஸ் பிளெண்ட் பண்ணிட்டேன், அதனால் பாதி மட்டும் இது கூடலாம் சேர்த்துருக்கேன், மீதியை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு அடுத்து ரஸ்மலாய் கேக் ஆர்டர் இருக்குது, அதுக்கு நட்ஸு தேவைப்படும், அதனால் அதை எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் இது கூடால உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்காக எவ்வளோ கண்டென்ஸ் மில்கோ இல்லை சுகரோ இல்லை வந்துட்டு நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கண்டென்ஸ் மில்க் தான் சேர்த்துருந்தேன், ஏன்னா டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கும். இது கூடால ஃப்ளேவருக்காக ஏலக்காயில் இருக்கக்கூடிய அந்த வித்து மட்டும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இதை இன்னுமே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பால் நல்லா திக்காயிடுச்சு. இனிமேல் ஃப்ளேம் ஆஃப் பண்ணி அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மாப்பலா வாழை பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இது கூடலாம் சேர்த்துடலாம். பால் நல்லா சூடாக இருக்கும்போதே இதை சேர்த்துட்டிங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் சூடு ஆறுனப்புறமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இப்போ ஒரு வேளை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக ஒரு 2-3 துண்டு பலாப்பழத்தை எடுத்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி இது கூடால சேர்த்துக்கோங்க. அப்போனா நம்ம பாயசம் குடிக்கும்போது நல்லாயிருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் சூடாகவுமே சர்வ் பண்ணலாம். அதை விட சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு இதை நேற்றுக்கு நைட்டு 11:30க்கு ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் தான் எடுத்து குடித்தோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் ஒரே போல் இல்லாமல் ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ சீசன் வேறு இருக்குல்ல, அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ்லேயுமே ஷேர் பண்ணுங்கள்.